அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா தான் பொண்ணு காணாமல் போயிட்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வீட்டில் வந்து சொல்கிறதுனால இதனால் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து தேடுறதுக்கான வேலையை ஏற்படுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நேராக அந்த பொண்ணு வேலை செய்கிற இடத்துக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறாங்க. முதல்ல அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு சிஐடி ஆஃபீஸர்னு சொல்லி மிரட்டி கேட்கறதுனால உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே முத்து என்ன பண்ணுறாரு, நேராக அவன் பொண்ணு தங்கியிருக்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களையும் அவங்க காதலனையும் பார்த்தீங்கன்னா விசாரிச்சு என்ன உங்களை எதுக்காக இப்படி ஓடி போனீங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து லவ்வை சொன்னும்போதே பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லைனா அந்த பையனை கூட்டம்னு பேசிக்கணும். அப்படி பண்ணாதனால தான் அவங்க பொண்ணு இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எந்த முடிவுமே பண்ணாமல் அமைதியாக தான் இருக்காங்க ஒரே வீட்டில். நீங்கள் எதனா ஒன்று சொன்னால் வந்து கூப்பிட்டு பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஒத்துக்கிறாங்க. முத்துமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லி அந்த பையனை கூப்பிட்டு வராங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கறிக்கடை மாமா வர்றாரு. மாமா வந்து வீட்டுக்குள்ளே வரதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஷாக் ஆகிறாரு. என்ன மலேசியா மாமான்னு சொன்னார், இப்போ எங்கேருந்து வர்றாருன்னு சொல்லிட்டு சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அவர் ஃபஸ்ட்டு பேசட்டும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவுமே சைலண்டாக இருக்கிறார். உள்ளே வந்தவர் பார்த்தீங்கன்னா நான் தான் ஓடி போன பையனோட மாமா, எதுக்காக அவங்க ஓடி போனாங்க உங்களுக்கு தெரியும், விஷயம் தெரிஞ்சிருக்கும், அதனால் பார்த்தீங்கன்னா நானே நேரில் பேசலாம்னு வந்திருக்கேன், நடந்ததெல்லாம் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதனால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவர் இருந்துட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. உங்கள் பையன் தான் என் பொண்ணு கூப்பிட்டு போனான், எதுக்காக அப்படி கூப்பிட்டு போனா, அப்படி பையனை வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்ச உடனே உங்கள் பொண்ணு தான் கூட ஓடி போயிருக்கு, அதுக்காக நான் உங்களை குறை சொல்ல முடியுமா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, அவங்க விருப்பப்படி கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டு போட்டு நாம் உட்காந்து பேசாதனால தான் அவங்க ஓடி போயிட்டாங்க, அதனால தான் இப்போ ஏன்னா ஒரு முடிவு வரலன்னா அவங்க நிரந்தரமாக நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்க, அதனால் நாமளே அவங்கள சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல. இதை கேட்ட உடனே அவங்க பார்த்தீங்கன்னா சரி நீங்கள் சொல்கிறது சரியான தான், ஊரில் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலே நம்ம வேறு ஒருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சா அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்களான்னு தெரியல, அதனால் நாமளே சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு வெளியே வரும்போது தான் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு மாமா பிடிச்சிடுறாரு. ஏ நீ சொல்லி உண்மையை சொல்லு, நீ மலேசியாவிலேருந்து தான் வந்தியா இல்லை வேற எங்கே தானே வந்தேன், எப்படி இவருக்கு இப்போ தாய் மாமன்னு சொல்லிட்டு பேச வந்திருக்கு, என்ன கதை, ஒழுங்கு மரியாதையாக சொல்லிட்டு இல்லைனா நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டி கேட்க உடனே மாமா வந்துட்டு என்ன மன்னிச்சிருப்பா, நான் ரோஹினி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவ கொடுத்த காசுக்காக நான் நடிக்க வந்தேன், மற்றபடி எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது, அது வந்துட்டு என் வாழ்க்கை இந்த மாதிரி கெட்டு போச்சு, எனக்கு கொஞ்சம் பண்ணுங்க, இல்லைனா நான் என் குடும்பத்தை விட்டு பிரிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நாடகம் அழுதுச்சு. அதனால தான் மனசு கேட்காம சரி ஒரு காதல் ஜோடிக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணேன், வேறு எதுவும் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ காதல் நடந்திருக்கா, அப்போ அது அந்த அளவுக்கு ஃப்ராடாக இருக்குது, இந்த இப்போ சொன்ன என்கிட்ட உண்மையை பார்த்தீங்கன்னா நேரில் வீட்டுக்கு வந்து சொல்லு, ஒழுங்கு மரியாதை வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து உண்மையை ஒத்துக்க அப்படின்ற மாதிரி சொல்ல சரிப்பா அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. ரோஹினியோட உண்மையான முகம் இப்போ ஏன்னா வெளியே வருமா இல்லையான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். மேலே இது பண்ண வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.